வணக்கம், welcome to Angana samayal. வாங்க, இந்த பனி நாளில் குளிர் நாளில் இந்த மாதிரி ஒரு பருப்பு உருண்டை குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதுக்கு கூடவே முருங்கைக்கீரை கூட்டு தொட்டுக்கிறதுக்கு செஞ்சுக்கலாம். இப்போ இந்த உருண்டைக்கு இந்த டம்ளரில் முக்கால் அளவுக்கு கடலைப்பருப்பும் கால் பாகம் துவரம்பருப்பும் சேர்த்து 3 காஞ்ச மிளகாயோட சேர்த்து ஊற வச்சுருக்கேன். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். அது அப்புறமா நான் சொல்கிறேன். இது வந்து இந்த அளவுக்கு ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கு புளியை ஊற வச்சுருக்கேன் குழம்புக்கு. இப்போ கீரையும் கூட்டுக்கு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ கீரை கூட்டை முதல்ல செஞ்சுக்கலாம். இதுக்கு பயத்தம்பருப்பு வெந்துருச்சு. ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு பயத்தம்பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக கால் ஸ்பூனுக்கு குறைவாக மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துங்க. ஒரு அரை தக்காளி பழம் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த பருப்போடு சேர்ந்து நல்லா குழைய வேகணும். இந்த மாதிரி சேர்க்கும்போது கூட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ கீரையை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து கிளறி விட்டு மூடி வச்சு வேக வச்சுக்குவோம். கீரை கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். ரொம்ப நேரம் வேக வேண்டாம், அப்புறம் கருத்து போயிடும். ஓரளவு கீரை வெந்த பிறகு பார்க்கலாம். இப்போ ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். நீங்கள் கூட்டு செய்யும்போது காயோ இல்லை கீரையோ எது செய்யும் போதும் பருப்பு வெந்ததுக்கு பிறகு காயை போட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் தேங்காய் எல்லாம் போடுறதுக்கு பதிலாக அந்த பருப்பு வேகும்போதே மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, அதுக்கு தேவையான உப்பு, தக்காளி பழம் எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா வெந்து கரைஞ்சது பிறகு நம்ம காயையோ இல்லை கீரையையோ சேர்த்து வேக வச்சு அதுக்கு பிறகு தேங்காய் சேர்த்துக்கிட்டு தாளித்து இறக்கணும்னா அந்த கூட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அது காய் கூட்டாக இருந்தாலும் சரி, கீரை கூட்டாக இருந்தாலும் சரி. இப்போ கீரை வெந்துருச்சு பாருங்கள், ஓரளவு நிறம் மாறி இருக்குது. ரொம்ப நேரம் மாறக்கூடாது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு நான் 5 ஸ்பூன் தேங்காய் பேஸ்ட்டு சேர்க்குறேன். கீரை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் தேங்காய் அதிகமாக சேர்க்குறேன். இங்கே கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தேங்காயும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுப்போம், இந்த தேங்காயோட பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ நம்ம கீரைக்கு தாளிச்சுக்கலாம். ஒரு சின்ன சாஸ்பேனை வச்சு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குவோம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த கீரை கூட்டை நீங்கள் துவரம் பருப்பில் கூட செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கீரையில் சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ரொம்பவே டேஸ்டியான கீரை கூட்டு, முருங்கைக்கீரை கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு வேறு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச புளியை கரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் இன்னும் கூட நீங்கள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் காரம் கம்மியாக சேர்க்குறேன். ஒரு 1.5 ஸ்பூன் மல்லித்தூள். இதுக்கு தேவையான உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். உப்பு நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பேஸ்ட்டு சேர்க்குறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா எடுத்து கரைச்சிக்கலாம். இது கூடவே ஒரு 1.5 தக்காளி பழத்தை சேர்த்து கரைச்சி விட்டுக்கலாம். குழம்புல சேர்த்து இப்போ எல்லாத்தையுமே நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு கரைச்சாச்சு. இது திக்காக இருக்க குழம்பு, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். இப்போ நம்ம தாளித்து விட்டு சேர்த்துக்கலாம். இன்னும் கூட தண்ணி சேர்க்கணும். ஏன்னா உருண்டை போட்டதுக்கப்புறமா அது குழம்பு கொதித்து வரும்போது வற்றிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நம்ம ஊறி இருக்கிற பருப்பை உருண்டைக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூடவே நம்ம ஊற வச்ச 3 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக சோம்பு, தேவையான ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு. உப்பு நீங்கள் பார்த்து சேர்த்துங்க. எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ குழம்பை தாளிச்சிக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு அடிகனமான வாணலை வச்சு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம நல்லெண்ணெய் சேர்க்கும் போது நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கொஞ்சமாக உளுந்து, கொஞ்சம் ஜீரகம் எல்லாத்தையும் சேர்த்து தாளிச்சுக்குவோம். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு 2 பெரிய வெங்காயத்தை நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மீன் குழம்பு, இந்த மாதிரி காரக்குழம்பு, புளிக்குழம்புக்கெல்லாம் வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கினா குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ கரைச்சி வச்சுருக்கிற குழம்ப சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இதுக்கு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா அது திக்காக இருக்குது குழம்பு. எல்லா உருண்டையும் நம்ம போடும்போது அது கொதித்து வரும்போது குழம்பு வற்றிடும், உருண்டையும் வேகணும். அதனால் தண்ணி கொஞ்சம் நிறையா தான் சேர்த்துக்கணும். சரியாக இருக்கும் கடைசியாக குழம்பு வெந்து வரும்போது. இப்போ இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அரிசி கலந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் தண்ணி கலந்தாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு மூடி கொதிக்க வச்சுக்குவோம். இப்போ நம்ம உருண்டைக்கு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், பருப்பை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 5 பல் பூண்டை தட்டி வச்சுருக்கோம். ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல். இப்போ 2 பெரிய வெங்காயத்தை நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கோம். அதை இந்த மாதிரி கையால் பிசைஞ்சு விட்டு சேர்த்துங்க. இல்லைன்னா வெங்காயம் அங்கங்கே நிற்கும். அதனால் எல்லாத்தையுமே நல்லா கலந்து உருண்டையை உருட்டிக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, நசுக்கி வச்ச பூண்டு, ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் தேங்காய் துருவல் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இதில் ஏற்கனவே மிளகாய், சோம்பு, உப்பு சேர்த்து அரைச்சிருக்கோம். இப்போ எல்லாத்துக்கும் உருண்டையை உருட்டி எடுத்து வந்துடலாம். இப்போ குழம்பு கொஞ்சம் பச்சை வாசனை போய் மிளகா வாசனைலாம் போய் கொதிச்சிருச்சு.
தண்ணியாக தான் இருக்கு குழம்பு. ஆனால் பாருங்கள், குழம்பு வெந்ததுக்கு உருண்டை வெந்ததுக்கப்புறம் குழம்பு வற்றிடும். இப்போ எல்லா உருண்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு உருண்டையை உருட்டிக்கிட்டு ஒன்று ஒன்றா போட்டுக்குங்க குழம்புல. இப்போ நான் இதில் பச்சரிசி ஊற வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி பச்சரிசி கொஞ்சமாக ஊற வச்சு அரைச்சி செய்யும்போது இந்த உருண்டை உடையாமல் வரும். குழம்புல அப்படியே நம்ம டைரெக்டாக போடுவோம். முதல்லலாம் உருண்டை வேக வச்சு சேர்ப்பாங்க. இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது குழம்புல நம்ம டைரெக்டாக கொதிச்சதுக்கப்புறம் போட்டோம்னா குழம்புல உருண்டை உடையாமல் வரும். அதுக்காக தான் சேர்க்கறது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, உருண்டையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், குழம்பு கரெக்டாக இருக்குது. அந்த திக்னஸ் கரெக்டாக இருக்குது. பாருங்கள், ஒரு உருண்டை கூட உடையவே இல்லை பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி பருப்பு உருண்டை செய்யும்போது கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப சேர்க்க வேண்டாம். இப்போ இதுக்கு மேலே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு நம்ம குழம்ப வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ரொம்பவே டேஸ்டியான இந்த பனி மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரியான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சி. சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாதத்தை போட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு இந்த தொட்டுக்கிறதுக்கு இந்த முருங்கைக்கீரை கூட்டு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.